அடுத்த செய்தியாக கேரள ஹைகோர்ட் பல கேள்விகளை கேட்டிருக்கு கேரள அரசிற்கும். அந்த ஐயப்ப மாநாடு, ஐயப்ப அகில உலக சங்க மாநாடு நடைபெறக்கூடிய அந்த தேவஸ்தானம் போர்டையும் பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. அவங்க சொல்லியிருக்காங்க கிட்டத்தட்ட 1500 கோடி போல இந்த ப்ராஜெக்டுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கேரள ஹைகோர்ட் கேட்டிருக்கு, அந்த குழுவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே நாத்திகர்களா இருக்காங்க, இப்போ உங்களுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், இவ்வளவு பெரும் தொகையை கலெக்ட் பண்றதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது அப்படின்னு பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க சார். இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
எனக்கு என்ன ஆச்சரியம்னா, தமிழ்நாடு அரசு பழனியில ஒரு முருகன் மாநாடு நடத்துனது, இன்னும் அதற்கான கணக்கே வெளியில் வரல. மாறாக அது பெரிய முருகர் மாநாடு நடந்தது. அந்த முருகர் மாநாட்டில் எத்தனை பேர் கலந்து கொண்டார்கள்னா ஒரு 500 1000 பேர் கலந்து கொண்டார்கள் உலகம் முழுக்க இருந்து அவங்க கூப்பிட்டு. அதுக்காக என்ன செலவு பண்ணது, என்ன கலெக்ஷன் பண்ணது, அதனுடைய கணக்கு என்ன, எதுவுமே தெரியாது. தமிழ்நாடு அரசு என்பது மதசார்பற்ற அரசு. கோயில்களை அறநிலைத்துறை பாதுகாக்கணும்னு அவசியம் இல்லை. அறநிலைத்துறைங்கிறது வந்து கோயில் ஒழுங்கா எதுக்காங்கிறத பார்க்கறதுக்கு தானே தவிர நிர்வாகம் பண்ணுவதற்கு இல்லை. அதுக்காகத்தான் நம்ம போராடிட்டு இருக்கோம். ஆனா அறநிலைத்துறை பழனியில ஒரு மாநாடு நடத்துகிறதை ஏன் நடத்தினது என்றால், முருகன் பாஜக பக்கம் போயிட்டானோன்னு ஒரு பயம். முருக பெருமானே பாஜக போயிட்டான்னு ஒரு அவங்க ஒரு மாநாடு. ஆனால் அதுக்கப்புறம் இந்து முன்னணி நடத்தின ஒரு மாநாடு இருக்க, அந்த மாநாட்டில் முருகர் யார் பக்கம் இருக்கா, பக்தர்கள் யார் பக்கம் இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. இதே நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் அடிக்கடி அந்த பக்கம் போறார், சபரிமலைக்கு அடிக்கடி போறார், மேல் சாந்தியை பார்க்கிறார், அவருக்கு அரசாங்க வரவேற்பு இருக்கிறது. அவர் என்ன பண்ணார்னு தெரியாது. இந்த திராவிடம் என்ன பண்ணும், தான் பண்ற அயோக்கியத்தனத்தை எல்லாரையும் பண்ண வைக்கும். அப்படி பண்ணினாதான் நாளைக்கு நான் சரி பண்ணதை அவன் பண்ணானே இவன் பண்ணானேன்னு சொல்ல முடியுங்கிற. ஒரு திருடன் வந்து முதல் வேலையா என்ன பண்ணுவான்னா அடுத்தவங்களை திருட வைப்பான். ஏன்னா நான் மட்டும் பாவியா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. மதமாற்றம் பண்றவன் என்ன பண்ணுவான், நான் மட்டும் பாவியா இருக்கக்கூடாது, உலகத்துல எல்லாரும் பாவியாக்கணும்னு பாவியா மாத்திட்டு இருப்பான். அதுதான் நம்ம சேகரண்ணனுக்கும். இவர் அங்க போனாரு, எது போனாரு, இப்போ குளோபல் ஐயப்ப சங்கமம்னு ஒண்ணு ஆரம்பிச்சு கேஸ் அப்படின்னு. எனக்கு என்ன சொல்றது, ஒரு கம்யூனிஸ்ட் அரசாங்கம் ஐயப்ப பக்தர்களுக்கு சங்கமம் நடத்த வேண்டிய அவசியம்.
இதுதான் என்னுடைய முதல் கேள்வி. அரசாங்கம் கம்யூனிஸ்ட் அரசாங்கம், அரசாங்கம் செக்குலர் அரசாங்கம். செக்குலர் அரசாங்கம் ஐயப்ப பக்தர்களுக்கு சங்கமம் நடத்த நாளைக்கு நான் கேட்கிறேன், சரி அடுத்தாப்புல எல்லாம் வைஷ்ணவர்களுக்காக ஒரு சங்கமம் நடத்துவீர்களா? நாளைக்கு சைவர்களுக்காக ஒரு சங்கமம் நடத்துவீர்களா? இப்போ
இல்ல தேர்தல் வருது, நீங்க வேற எடுத்து கொடுத்த மாதிரி போயிடுமோன்னு பயமா இருக்கு சார். பாயிண்ட்ஸ் எல்லாம் தேர்தல் நேரத்துல அப்படி பண்ணாலும் பண்றதுக்கான வாய்ப்பு.
பன்னெண்டு பன்னெண்டு நமக்கு நடத்துவாங்களா? எனக்கு புரியல. அப்போ இது என்ன காரணம்? 1500 கோடி ரூபாய் வசூல் பண்றாங்க ப்ராஜெக்ட். 1500 கோடி ரூபாய்க்கு என்ன ப்ராஜெக்ட் என்று நீதிமன்றம் கேட்கறது சொல்லணுமா இல்லையா
கிளியர் பிளான் இல்ல, யார் யாரை கூப்பிட போறீங்கன்னு கேட்கறாங்க, அதுக்கும் அவங்க கிட்ட ஆன்சர் இல்ல.
சார்? அதுதான் சார், நீங்க என்னத்துக்காக பண்றீங்க? எனக்கு கோயிலை மேம்படுத்த போகிறீர்களா? ஐயப்பன் கோயிலை எனக்கு புரியல. இல்ல ஐயப்பன் கோயில்ல ரிசார்ட் கட்ட போகிறீங்களா? நம்ம ஊர்ல ஒரு கோயில் பணத்தை எடுத்து ஊட்டியில ரிசார்ட் பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி பண்ண போறீங்களா? அப்படின்னா கோயில் பணத்தை எடுக்கக்கூடாது. சரி, நாங்க கோயில் பணத்தை எடுக்க மாட்டோம், ஐயப்ப பக்தர்கள் குளோபல் முழுக்க இருந்து காசு கேட்டு வாங்கி பண்ணுவோம்னு சொன்னால் இதனுடைய நோக்கம் திருட்டு மட்டுமே. ரெண்டாவது நோக்கம் காட்டை அழிப்பது, அதாவது ஐயப்பன் கோயில் என்ற பேர்ல புனிதத்துவத்தை குறைப்பது. ஏன்னா அந்த இடத்துல நீங்க 1500 கோடி பண்ணி ஏதோ பண்ணி ரிசார்ட் மாதிரி வச்சு நான் யார் இப்போ 3 நாளைக்கு நீங்க எந்த பக்தர்களையும் உள்ள விட போறது
சாதாரண ஒன்றும் போயிட முடியாதுன்னு தான் தோணும் சார். உள்ளுக்குள்ள 18, 19, 20ன்னு டேட்டு கொடுத்துருக்காங்க.
அப்படின்னு சொல்றேன். 18, 19. இந்த 18, 19, 20 ஐயப்பனை தரிசிக்க போகக்கூடிய குளோபல் ஐயப்ப பக்தர்கள் 40 நாள் விரதம் இருந்து வருகிறார்களா? ஐயப்ப பக்தர்கள் என்ன உடைபிடிக்கிறார்களோ அதே உடையோடு வரப்போகிறார்களா? ஐயப்ப பக்தர்கள் இருமுடியோடு தானே சன்னிதானத்துக்கு செல்வார்கள். இந்த குளோபல் ஐயப்ப சேவா சங்கத்துல இருந்த சங்கமத்துல இருக்கிற எல்லாரும் அப்படித்தான் போக போகிறார்கள். எந்த இதுவும் எனக்கு தெரியும்.
இல்ல நம்பிக்கை உடையவர்கள் மட்டும்தான் வராங்களாங்கிறதே ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
அதுதாங்க, நீங்க ஒரு கோயிலை டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாற்ற முயற்சி பண்ணுகிறீர்கள். ஏற்கனவே அங்க பெண்களை அனுப்பி அதனுடைய புனிதத்துவத்தை கெடுக்க முயற்சி பண்ணீங்க. இப்ப வேற மாதிரி டூரிஸ்டை கூப்பிட்டு நீங்க புனிதத்துவத்தை கெடுக்கிறீர்கள்னு தான் பாக்குறேன். அப்ப இந்த இடதுசாரி அரசாங்கத்தினுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, ஏற்கனவே அந்த ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் போகலாம்ங்கிறத பெண்களை இவர்கள் அனுப்பினார்கள். அதுக்குன்னு ஒரு பெரிய ஹியூமன் செயின் வச்சு அந்த ஹியூமன் செயின் யாரும் யார் இருந்தாலும் எல்லாம் முஸ்லிம்களாக இருந்தார்கள். இப்போ அந்த மாதிரி அந்த புனிதத்தை கெடுப்பதற்கு ஒரு முடிவு செய்து பண்ண. இதுல இன்னொன்னு யாருன்னா அந்த ட்ரிவாங்கூர் தேவசம் போர்டு. என்ன TDS அவர்களை சேர்த்திருக்காங்க. ஏன் சேர்த்திருக்காங்கன்னா, அந்த ட்ரிவாங்கூர் தேவசம் போர்டனுடைய சேர்மனாக இப்ப இருக்கிறவர் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர், அவர் ஒரு நாத்திகர். இப்படி நம்ம அறநிலையத்துறையில வேண்டாத திமுக காரர்கள் இருக்கார்களோ, அங்க ட்ரிவாங்கூர் தேவசம் போர்டுல அந்த மாதிரி ஆளை வச்சுக்கொண்டு அவர் இருக்கிறதுனால அவரை இவங்க சேர்த்துட்டாங்க. என்னுடைய கேள்வி, கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அவர்கள் தானாக வருவார்கள், தானாக போவார்கள். அவர்களுக்கு ஒரு சங்கமம் நடத்த வேண்டும் என்றால் அவர்கள் அதை செய்து கொள்வார்கள். ஐயப்ப பக்த சேவா சங்கம் இருக்கு, எத்தனையோ ஐயப்ப சேவா சங்கங்கள் இருக்கு. அவங்க அவங்க ஆனா அந்த ஐயப்ப சேவா சங்கத்துக்கெல்லாம் அங்க மலையில சபரிமலையில அன்னதானம் போடக்கூட அனுமதி கொடுக்காத அரசாங்கம் அவங்க தானே கலெக்ட் பண்ணி தானே அன்னதானம் போடுறேன்னு சொல்லி அவங்களுக்கு கொடுக்காம குளோபல் ஐயப்ப சேவா சங்கம் நாங்க நடத்த போறேன்னு சொன்னா இதனுடைய உள்நோக்கம் ஆபத்தானது. நான் இன்னும் பார்க்கிறேன், நாளைக்கு குளோபல் ஐயப்ப சங்கம் மாதிரி நாளைக்கு குளோபல் வேறாவது இஸ்லாமிக் சங்கம் நடத்தினா, நோ குளோபல் கிறிஸ்டியானிட்டி சங்கம் நடத்தினா ஏன் நடத்த மாட்டாங்க? அரசாங்கம் இந்த மாதிரி வேலையில இருந்தெல்லாம் வெளியில நிற்கணும்னு நினைக்கிறேன். அதை அந்தந்த மக்கள் நடத்தி கொள்வார்கள். அரசாங்கமோ தேவசம் போர்டோ இதில் தலையிடக்கூடாது என்பது என்னுடைய.